அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ. இன்றைக்கி வந்து அல்லாஹ்வின் திருப்பெயர்கள் அளிக்கும் பலன்கள் இன்றைக்கி பார்த்ததில்ல, நேற்று பார்த்த திருப்பெயர், சாரி நேற்று கூட பார்க்கல, அதில் ஒரு பார்ட் தான் பார்த்தோம். இன்றைக்கும் வந்து ஒரு பார்ட் தான் நான் சொல்ல போகிறேன், ஃபுல்லாக நான் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா அவ்வளோ அழகழகான நல்ல என்ன சொல்கிறது பயனுள்ளதாக இருக்குது. இதில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட தேவைகள் நிறைவேற, ஹலாலான தீனுக்கு உட்பட்ட ஹலாலான தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது நிறைவேற என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். சாரி, எது ஓதலாம், எப்படி ஓதலாம் அப்படின்றதுக்கு 7 நாட்களில் தேவை நிறைவேறும். 1 வீக் இருக்குது எனக்கு டைம், 1 வீக்குள்ளே நான் நினச்ச அந்த காரியம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய பேருக்கு நிறைய சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து நீங்கள் சொன்னதை நாங்கள் நியத்து வச்சோம் அப்போவே கபூல் ஆயிடுச்சுன்னு கூட சொல்லியிருக்காங்க. ஒழுங்காக ஃபாலோ பண்ணி ஒழுங்காக நியத்து வைங்க. நான் செய்கிறேன், நான் எனக்கு செய்ய முடியுமா அப்படி இல்லை, இன்ஷால்லா முடிக்கிறதுக்கு பாருங்கள். எல்லா நாட்டங்களும் நிறைவேற எந்த தேவையாக இருந்தாலும் சரி தீனுக்கு ஹலாலானதாக இருக்க வேண்டும். ஒருவன் 7 நாட்களில் 70,000 தடவை யா பதி என்று ஓதினால் அவனுடைய எல்லா நாட்டங்களும் இறையருளால் நிறைவேறும். 7 நாட்களுக்குள்ளே 70,000 முறைகள் அப்படின்ற பட்சத்தில் ஸ்ப்ளிட் பண்ணி ஓதிக்கலாம். ஒரு நாளுக்குள்ளே 10,000 முடிக்கணும் அப்படின்னு வந்து நியத் வைங்க. கடைசி நாளில் வந்து இவ்வளோ பேர்டனாக இவ்வளோ அதிகமாக நான் ஓதுற மாதிரி தெரியுது, அந்த மாதிரி வேண்டாம். ஈவனாக ஒரு ஒரு நாளைக்கு 10,000 10,000 முறைகள் ஓதுற மாதிரி வச்சுக்கோங்க. பெண்கள் மாதவிடாய் டைமில் வந்து இவ்வளோ அவ்வளோ 10,000 டைம்ஸ் வந்து உட்காந்து ஓதுறது கொஞ்சம் கடினமான வேலை தான். ஒரு 1.5 hour 2 hours கூட ஆயிரும் உட்காந்து ஓதுறது ஒரு நாளைக்கு 10,000 10,000 முறைகள்னால். அதனால் வந்து உங்களால் ஓத முடிஞ்சால் ஓதுங்க. மோஸ்ட்லி வந்து நான் வேணாம் இக்னோர் பண்ணிக்கோங்கன்னு சொல்வேன். இன்னும் ஸ்ப்ளிட் பண்ணி ஓதுறீங்கன்னா ஒவ்வொரு தொழுகைக்கு அப்புறமும் 2000 2000 இந்த மாதிரி ஓதிக்கோங்க. நான் ஆல்ரெடி எப்போவுமே சொல்கிறது எல்லா வீடியோஸ்லேயும் இஷாக்கு அப்புறம் உங்களுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. அதற்காக இஷாக்கு அப்புறம் ஓதுறது சிறந்தது. ஒரு ஃபியூ கண்டிஷன்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. க்ளீனாக இருக்க பாருங்கள், நல்லா குளிச்சுட்டு சுத்தமான உடையில் இருக்கிறதுக்கு பாருங்கள். தொழுகுங்க, ஐவேளை தொழுகையும் தொழுகுங்க, தொழுகை மிஸ் பண்ணாதீங்க. நீயத்துகள் நல்லதாக வைங்க. என்ன சொல்கிறது, நல்லதாக நாங்கள் வந்து நினைக்கிறது எங்களுக்கு நல்லதாக இருக்கும், நான் வந்து நினைக்கிறது எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் மற்றவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து பார்க்குறது வந்து அது தப்பாக தெரியலாம். அப்படி இல்லாமல் எல்லாமே எல்லாருக்கும் நன்மை பயக்கிறதா வந்து நியத்து வைங்க, நல்லதாக வைங்க. நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இன்ஸ்டாகிராமில் சரி, இல்லை டெலிகிராம் குரூப் இப்போ கொஞ்சம் நல்லா ஆக்டிவில் இல்லை, அதுலேயும் சரி, நீங்கள் சொன்னதை நான் ஓதலான்னு நியத் மட்டும் தான் சிஸ்டர் வச்சதுக்கே வந்து எனக்கு கபூல் ஆயிடுச்சு, இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. நேற்று வந்து போட்டது இந்த வீடியோ ஆரோ மார்க் போட்டிருக்கேன் இல்லையா, இது நாட்டம் நிறைவேற 12 நாள் ஓதுற திக்ரு. இந்த 12 நாள் ஓதுற திக்ரு வந்து நான் ஆல்ரெடி கண்டிஷன்ஸும் சொல்லிட்டேன். ஒரு சில பேர் என்ன கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து இஷா தொழுகை 8 மணிக்கு தொழுகிறோம், நடுவில் 12 மணி 1 மணிக்கு ஏஞ்சி பண்ணலாமா? நான் அப்போவே சொல்லிட்டேன், இஷா தொழுகை தொழுதுட்டு யார்கிட்டேயும் பேசாமல் நீங்கள் படுக்கிற போகிற இடத்துக்கு போயிட்டு பண்ணுங்க. குழந்தை எல்லாம் இருக்காங்கன்னா முதல்ல குழந்தைய தூங்க வச்சுட்டு அவங்களுக்கு பால் என்னென்ன கொடுக்குறீங்களோ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் இந்த அமலை ஸ்டார்ட் பண்ணுங்க. அமலை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ஆகலாம். ஏன்னா இது கொஞ்சம் பெரிய லைன், 1200 முறைகள்ன்றது ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ஆகலாம் நீங்கள் ஓதி முடிக்க. எல்லாம் பண்ணுங்க. பண்ணிட்டதுக்கப்புறம் யார்கிட்டயும் பேசாமல் இஷா தொழுது உடனே படுக்கைக்கு போய் படுக்கையிலையும் உட்காந்து யார்கிட்டயும் பேசாமல் எந்த செய்கைகளும் காட்டாமல் ஓத ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். ஸ்ப்ளிட் பண்ணி ஓதிக்கோங்க. நான் இந்த 70,000க்கும் சொல்லிட்டேன் கண்டிஷன்ஸ், இன்னொரு தடவை சொல்கிறேன். தொழுகுங்க, ஒரு வேளையும் விடாமல். நம்மளால் சுன்னத் நஃபில் வந்து தொழுக முடியல, அதுவும் தொழுகணும். அது விட்டுருங்கன்னு சொன்னால் நான் பாவி ஆயிடுவேன். நான் அதை விட்டுருங்கன்னு நான் சொல்லலை. அட்லீஸ்ட் அதை முடியலன்னாலும் ஃபர்லாவது கலா பண்ணாமல் டைமுக்காக தொழுதுருங்க. சுன்னத்து நஃபிலும் தொழுகணும் தான், தொழுகக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. அது முடியல அப்படின்ற பட்சத்தில் ஃபர்லாவது கரெக்டாக டைமுக்கு டைம் தொழுதுருங்க. அந்த டைமில் தொழுகுங்க. முடியும் போது தொழுகிறத அவ்வளோவா அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்ல நியத்தாக வைங்க. முடிஞ்ச அளவுக்கு சதகா பண்ணுங்க. நல்லதாக எத்தீம்களுக்கு இந்த மாதிரி சதகா பண்ணுங்க. உங்ககிட்ட இருக்கிறது கொடுங்க. எதுவும் இருக்கு இல்லையா, ஒரு கிளாஸ் தண்ணி கேட்குறாங்க யாராவது, அதையாவது கொடுங்க. என்கிட்ட சதகா பண்ணுற அளவுக்கு காசு இல்லை, அதையாவது கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. மனசால வந்து யாரெல்லாம் என்னால் காசு இல்லை, எனக்கு ஹெல்ப் பண்ண முடியல, நான் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு காசு கொடு, இந்த மாதிரி கூட துவா செஞ்சுட்டு வாங்க. அல்லாஹ் போதுமானவன். எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.